வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கிறன்ற நம்பிக்கையில தாங்க நான் அடுத்தடுத்த பதிவில் கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எதை தேடுறீங்களோ அந்த நல்லது விரைவில் உங்களை வந்து சேரும். கொஞ்சம் டிலே ஆகலாம், கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் நீங்கள் கிடைக்கக்கூடிய அந்த நல்ல எதிர்காலத்தை எதிர்நோக்கி காத்து இருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு தாமதமாகுது, தடைகள் ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய உச்சத்தை அடைவீர்கள். ஆனால் முயற்சி எடுப்பதை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஆகவே இந்த பதிவு சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. என்ன சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவு அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிரகநிலைகள் என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்றதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகையால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி மற்றும் இந்த கண் திருஷ்டி கற்பூரம் கொடுத்தோம். எல்லாருடைய வீட்லையுமே இன்றைக்கி வந்துருச்சு. எல்லாருமே இன்றைக்கி வாங்கிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா எதை தேடுறோமோ அதுதானே கிடைக்கும். நீங்கள் நல்ல அதிர்வலைகளை தேடுறீங்க, அதுக்காக தான் இந்த ஆன்மீக பொருட்களை வாங்குனீங்க. ஆனால் வாங்கினவங்க எல்லாருக்குமே கிடைச்ச அந்த நல்ல பலன்கள் என்னென்னன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்ட் அனுப்பிட்டீங்க. அதை தனியாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ப்ளே பண்ணி காட்டுறேன். யார் யார் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எப்படி இது மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்குன்றது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஆகவே இப்போ நம்ம புதுசாக இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க, 9345397967. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கான இந்த பலன்கள் என்னன்றதை இப்போ தெரிஞ்சுக்குவோம். ஆவணி மாதம் நிறைவடைந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் சில முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகளும் நடக்க இருக்கு. குறிப்பாக கன்னி ராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதையும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். சரிங்களா? ஒவ்வொரு கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகுங்க. இந்த பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். சரிங்களா? அப்படி இந்த ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்கு. கன்னிராசியில சூரியன் வரக்கூடிய மாதமே புரட்டாசி மாதம். ஆகவே இது வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் 17ஆம் தேதி ஆரம்பமாகுது. அப்போ பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்துல கன்னி ராசியில அமர்கின்றனர். சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் என்னும் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கின்றனர். சனி வக்கரம் பெற்று சனி வக்கர பார்வையால சூரியனும் புதனும் சுழலக்கூடிய இந்த நேரத்துல சூரியனால் சனி பகவான் பாதிக்கப்படும் நிலை இருக்கு. குரு மிதுனத்திலும், சரிங்களா, குரு பகவான் மிதுன ராசியிலும் ராகு பகவான் கும்ப ராசியிலும் அமர்ந்திருக்காங்க. சரிங்களா? புரட்டாசி மாதத்தில் பசு மாடுகளுக்கும் மீன்களுக்கும் அன்னதானம் கொடுப்பது அற்புதமான பலன்களை ஏற்படுத்தும். சனிக்கிழமை தோறும் விரதம் இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தும். இந்த புரட்டாசி மாதத்துல இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்கள் அல்லது சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்கள் உங்க ராசியிலேயே இத்தனை நாள் சூரியன் அமர்ந்து கொண்டிருப்பதால அற்புதமான வெற்றியை கொடுத்து கொண்டிருப்பார்கள். சரிங்களா? நான் இதை தான் சொன்னேன், போன வருஷத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டம சனியே இருந்தாலும் இந்த நேரத்தில் பல நல்ல அமைப்புகளும் நல்ல வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், கை கொடுக்கும். நல்லா சம்பாதிக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கும். ஐயா, இதே ராசியில இந்த ராசிக்கான ஃபாலோ பண்ண வேண்டிய சில வழிமுறைகள் கொண்டவர்கள் அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. சில பேர் அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணாமலும் இருப்பாங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முயற்சி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத ஒரு நபராக ஒருவேளை சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் இருந்தாங்கன்னா, ஏன்னா இந்தந்த ராசிக்காரர்களுக்கு இந்தந்த குணநலன்கள்னு இருக்கு. ஒருவேளை அந்த குணநலன் அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்து அது அவங்களுக்கு இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த ப்ளஸ்ஸான குணநலன் அவங்களுக்கு இல்லை அப்படின்னா அவங்க முன்னேற்றம் என்பதையே பார்க்காம போயிடுவாங்க. அப்படிதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை, முயற்சி, இது ரெண்டும் தான் ரெண்டு கண்ணு மாதிரி. உங்களுக்கே தெரியும், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற சிம்ம ராசிக்காரர்களுக்கு தெரியும் நான் சொல்றது எந்த அளவுக்கு உண்மைன்னு. ஒரு கண்ணு உங்களுக்கு தன்னம்பிக்கை, இன்னொரு கண்ணு உங்களுக்கு முயற்சி. இந்த ரெண்டுமே கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு தேவை. இதில் ஏதாவது ஒன்று இல்லைன்னாலும் ரொம்ப கஷ்டம்தான். முன்னேற்றம் என்பது ரொம்ப தாமதமாகும். அதாவது தனக்கான அந்த எதிர்பார்ப்பை, நல்ல ஒரு எதிர்காலத்தை அடைய முடியாமல் போயிடும். அதுதான் இங்கே பெரிய ஒரு ப்ராப்ளமே. அதனால் சிம்ம ராசிக்காரர்கள் நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம். எளிமையாக அனைத்து விஷயங்களையும் முயற்சிகளை எடுப்பதற்கான அந்த உத்வேகம் ஆரம்பமாகும். அதே போல் எல்லா இடங்கள்லையும் நம்ம முன்னோடியாக நிற்கணும், தலைமை பண்பு வகிக்கணுன்ற எண்ணம்லாம் கொஞ்சம் இருக்கும். கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது இந்த ராசிக்காரர்களுக்கு. அது குறிப்பாக பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து வீட்டில் இருந்து, அதாவது வீட்டில் சும்மா இருக்கணும்னே தோணாது அவங்களுக்கு. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக நம்முடைய வருமானம், நம்முடைய பங்கு கண்டிப்பாக குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு தேவை அப்படின்றத நிச்சயமாக நினைப்பாங்க. சரிங்களா? அப்போ லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா புதன், கேது, சூரியன் இருந்ததால் பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்காது. சரிங்களா? ஆனால் தாய் தந்தை இவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கடந்த இந்த 2025 ஆரம்பமானதுலேருந்து தாய் அல்லது தந்தையின் உடல் நலத்தில் ஏதாவது ப்ராப்ளத்தை கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துட்டு இருக்கிற சூழ்நிலைகள்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏன் நீங்களே வண்டியில் போகும்போது கண்டிப்பாக வண்டியில் போகும்போது கால்களில் ஏதாவது அடிபட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஸ்லிப்பாகி கீழே விழுவதற்கு போயிருப்பீங்க. யாராவது இடிக்கிற மாதிரி வந்திருப்பாங்க. வண்டி வாகனங்கள் பழுதடைந்து செலவுகள் வச்சுருக்கும். சரிங்களா? இதையும் கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இந்த அஷ்டம சனியினுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருப்பதால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கும். என்னென்னா நெகட்டிவான நபர்களோட தயவு செஞ்சு சேராதீங்க, அது உங்களுக்கு செட்டே ஆகாது. அதே போல் சுக்கிரனும் கேதுவும் ராசி லக்கணத்தில் இணைவதால் உங்களுக்கு இந்த அடிக்கடி சளி பிடிக்கிறது, இது போன்ற சில பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் எந்த ஆட்களுடன் பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இது நாள் வரைக்கும் ஐயோப்பா இவங்கள்ட்ட மட்டும் நம்ம போய் எந்த சூழ்நிலையும் பேசிடவே கூடாதுப்பா, போய் நின்றவே கூடாதுப்பான்னு நினைச்சிங்களோ அந்த நபர்களுடனே பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆண்களாக இருந்தால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்துல ரொம்பவே கவனமாக இருக்கணும். சரிங்களா? வெளியில பழகக்கூடிய மூன்றாம் நபர்களிடம்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பஸ்தானம் எனும் இரண்டாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருப்பதால வாக்குறுதிகள் கொடுக்காம இருக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் அவசரப்பட்டு எந்த வாக்குறுதிகளும் கொடுத்துறாதீங்க. அப்படி வாக்குறுதிகள் கொடுத்தாலும் அது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக நாள் எடுக்கும். அதனால கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதே போல எந்த விஷயத்த சொல்லணுமோ அந்த விஷயத்தை தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத எதையுமே இந்த நேரத்தில் சொல்லிடாதீங்க. முக்கியமாக அடுத்த கட்ட உங்களுடைய நகர்வு என்னன்றதை இந்த நேரத்தில் யார்கிட்டையுமே வெளியிலே சொல்லாதீங்க. அடுத்து நான் இதுதான் இந்த வேலைக்கு தான் நான் ட்ரை பண்ண போகிறேன், அடுத்து நான் இதை தான் படிக்க போகிறேன், அடுத்து எங்கள் வீட்டில் இந்த நல்லதாங்க நடக்க போகுது, இதெல்லாம் தயவு செஞ்சு முன்கூட்டியே யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க. அப்புறம் அதில் ஒரு தடையை பார்க்குற மாதிரி ஆயிரும் சொல்லிட்டீங்கன்னா. சிந்தித்து பேசுவது இந்த நேரத்தில் நல்லது. அதே போல் நாம் பேசும் வார்த்தை நமக்கே எதிராக அமைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சிந்திக்காமல் பேசுனீங்கன்னா அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 2, 8க்குரிய பாவங்களில் கெட்ட கிரகங்களின் பார்வை இருப்பதால குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். வாக்குவாதங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதாவது நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு வீட்டிலே புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஐயா, ஒரு காலகட்டம் வரைக்கும் வெளியில தான் நமக்கு எதிரிகள் இருக்காங்க, மறைமுக எதிரிகள் இருக்கிறாங்க, நேர்முக எதிரிகள் இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு வருடங்கள் போக போக, நாட்கள் போக போக இவங்க வளர வளர என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியா பிறந்த வீட்டிலேயே, உங்களுடைய சொந்த வீட்டிலேயே உங்களுக்கு எதிரான சில நபர்கள் உருவாகுவாங்க. அது பாருங்க, அந்த ராசி சிம்ம ராசிக்காரங்கள்ட்ட நிறையா பேர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிற விஷயமே இதுதான். எங்கள் வீட்லேயே எனக்கு என்னை எதிரி மாதிரி பார்க்குறாங்க, எங்கள் வீட்லேயே நான் சொல்கிறத புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க, எங்கள் வீட்லேயே பிரச்சனைகள் இப்படி வருதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப போல்டாக இருக்கும், எதுவுமே மறைச்சு வச்செல்லாம் பேச மாட்டாங்க, முகத்துக்கு நேராக பேசக்கூடிய நபர்கள். அப்படி இருக்கிறதுனால தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த நேர்முக எதிரிகள், மறைமுக எதிரிகள் இருந்துகிட்டே இருக்காங்க. 2, 8க்குரிய பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருப்பது நல்லா தான் நான் சொன்ன மாதிரி இந்த வாக்குவாதங்கள் வராமல் தடுக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே போல் இதில் ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, இதில் ஒரு நல்லது என்னன்னு கேட்டிங்கன்னா, லாபத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பது தான் பெரிய வெற்றி, விடிவு காலமாக இது நிச்சயமாக இருக்கும். பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும், மிகப்பெரிய ஒரு விடிவு காலமாகவும் இது இருக்கும். அதே போல் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இடத்துல இருந்து வேலையை விட்டு இன்னொரு வேலையில சேர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். அப்படி உருவாகுதுன்னா அந்த வேலை கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் நீங்கள் இருக்கிற வேலையை விடணும். அவசரப்பட்டு இருக்கிற வேலையை நீங்கள் விட்டுறக்கூடாது. சிம்மத்திற்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும், அதாவது இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. நீங்கள் மனசில் அதை இதையும் போட்டு தயவு செஞ்சு குழப்பிக்காதீங்க. அதே போல் புதன் புதன் பகவான் குரு பகவான் திரிகோணத்தில் வலிமையாக இருப்பதால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இந்த நேரத்தில் அற்புதமான பலன்களை கொடுக்கும். நல்ல வேலைக்கான தொழிலுக்கான அமைப்புகளை அற்புதமாக உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நல்ல ஒரு 75% நன்மைகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் இந்த ராசிக்காரர்களில் யார் யாரெல்லாம் அந்த அதிகாலை 3 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே அலாரமே வைக்காமல் எந்திரிச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னீங்களோ, நீங்கள் எல்லாமே பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு விதி உங்களுக்கு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அந்த நேரம் சக்தி வாய்ந்த நேரம். எழுந்து உக்கார்ந்து நீங்கள் பிரபஞ்சம் ரீதியாகவும் நிறைய விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அது குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க, ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ராசிக்காரங்க. நீங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காமல் சரியான நபர்களோடு, அதான் ரொம்ப கவனம். நீங்கள் சிம்ம ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் என்றைக்குமே ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது நான் சொல்கிறத அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பழகக்கூடிய நபர்கள் தான் உங்கள் லைஃப்பை நல்லபடியாக மாற்ற போகிறதும், இல்லை உங்களுக்கு பின்னாடி உங்களை காலவாரி விட போகிறதும் நீங்கள் பழகக்கூடிய நபர்களை பொறுத்து தான் இருக்குது. ஏன் குறிப்பாக இந்த ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரங்க உங்கள் கூட பழகுறவங்கள்ட்ட நீங்கள் வெளியாட்கள்கிட்ட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்ணை மூடிட்டு யாரை நம்புறீங்களோ அந்த இடத்துல ஒரு பெரிய சரிவை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உண்மையுமே நல்லபடியாக முன்னேறிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு 100 குடும்பத்தை வாழ வச்சிருவீங்க. அந்த அளவுக்கு மற்றவர்கள் மீது அக்கறை கொண்ட நபர்களாகவும் நீங்கள் இருக்கீங்க. ஆகவே சிம்ம ராசிக்காரங்க வரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எதெல்லாம் அடுத்து அடையணும்னு நினைக்கிறீங்களோ, ஏன்னா இந்த ராசிக்காரர்கள்னாவே பவர்ஃபுல்லான நபர்கள் தான். ஆனால் ஏன் எல்லாராலையும் அந்த ராசியில் பிறந்தவர்களால் நல்ல நிலைமை அடைய முடியல, முன்னேற முடியலன்னு கேட்டால், அதான் நான் சொல்கிறேன்ல, எல்லாருடைய லைஃபும் ஒரே மாதிரி கிடையாதுங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடம், நீங்கள் பழகக்கூடிய நபர்கள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், உங்கள் பார்வையில் அதிகமாக படக்கூடிய விஷயங்கள், நீங்கள் சிந்திக்கக்கூடிய விஷயங்கள், உங்கள் சுயஜாதகம் சொல்லக்கூடிய விஷயங்கள், இவை அனைத்தும் எல்லாம் சேர்ந்து கூட்டி கழித்து பார்த்தாதான் உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் அப்போ தான் புரியும். இந்த ராசிக்காரர்களுக்குன்னு ஒரு பொதுவான பலனை சொல்லும் போது அப்பா நமக்கு இப்படிதான்ப்பா நடக்கும்னு நீங்கள் நம்பிடாதீங்க. ஏன்னா வெளி அதாவது ஆன்லைனில் பார்க்குறது எல்லாமே நீங்கள் பொதுவான பலன்கள் தான். சுயஜாதகம்னு உங்களுக்கு வாழ்க்கை எப்படி அப்படின்றத சுயஜாதகம் சொல்லும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் அந்த சுயஜாதகத்தின் கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் போது உங்களுடைய மனது எப்படி செயல்படுதுன்றதை பொறுத்து, உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் பொறுத்து இந்த பிரபஞ்சமும் சில நல்லது கெட்டதான் கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பும். இதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா தான் உங்கள் லைஃப் என்னன்றது புரிய வரும். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, சிம்மராசிக்காரர்களுக்கு சொன்ன தகவல்கள் மிக அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற நல்ல நல்ல பதிவுகளை பார்க்க இருக்கும். எல்லா பதிவுகளும் தொடர்ந்து பார்க்க எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.